ஹாய் கைஸ், எஸ் அகாடமி காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம் SSC GD physical போயிட்டுருக்கு. ஓகேங்களா? நல்ல மார்க் இருக்குது, ஃபிசிக்கல் மிக அவசியம். மருத்துவ தேர்வுக்கு தற்போது கவனம் தேவை. இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சார் நல்ல மார்க் இருக்குது சார் என்கிட்ட, ஆனால் ஃபிசிக்கல் வந்து பார்த்திங்கன்னா என்னால் ஓட முடியல அப்படின்னா எடுத்த மார்க் எல்லாம் குப்பைக்கு தான் போகுமா? இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இரவு பகலாக உட்காந்து படிச்சிருப்பீங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. அந்த எடுத்த மார்க்கு கோபுரத்துக்கு போகணுமா குப்பைக்கு போகணுமா அப்படின்னு உங்ககிட்ட தான் இருக்குது. சரிங்க சார், இப்போ நான் என்ன பண்ணணும்? ஓகேங்களா? ஸோ நல்லா ஃபிசிக்கல் பண்ணுறவங்க அவங்க என்ன பண்ணணும்? ஃபிசிக்கல் நல்லா பண்ணுறவங்க ஃபிசிக்கலுக்கு இப்போ ஆரம்ப காலத்துலேருந்து நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா வந்து மெடிக்கல் வந்து ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். மெடிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃபாக வச்சுக்கணும். அதனால் நிறைய பேருக்கு பயம் இருக்கும். ஓகேங்களா? அதாவது இன்றைக்கி காலகட்டத்தில் ஒரு வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டம், ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது அதை விட ரொம்ப கஷ்டம். அந்த எக்ஸாம் நல்ல மார்க்கு கையில் வச்சுருக்கீங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த ஃபிசிக்கலை ஃபாலோ பண்ணுங்கள். எஸ் அகாடமியில் ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்மிஷன் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுறீங்க, இல்லை வேறு எங்கேயோ ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, முடியலை அப்படின்னா கண்டிப்பாக எஸ் அகாடமிக்கு வாங்க. 100% ரிசல்ட் கொடுக்குறேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஓகேங்களா? நல்ல மார்க் இருக்குது சார், ஃபிசிக்கல் ரொம்ப முக்கியம் சார் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கல் பண்ணிகிட்ருக்கீங்க, வரல அப்படின்னா நான் சொல்ல போகிற விஷயத்தை நல்லா கேட்டுக்குங்க. ஓகேங்களா? லாங் ரன்னிங், இப்போ 5 கிலோமீட்டர் ரன்னிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஓடணும் அப்படின்னா அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? தினசரி ஒருத்தவங்க வந்து 10 இட்லி சாப்பிட்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தினசரி ஒரு 10 இட்லி சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 4 இட்லி கொடுத்தோம் அப்படின்னா மறுநாள் ஈஸியாக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஓகேங்களா? அதே போல் தான் ஃபிசிக்கல் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் மேலே ஓடணும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 15 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதாவது மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் இது எல்லாம் சேர்த்து 15 கிலோமீட்டர் நீங்கள் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் விடுங்க, கம்மியாக ஓடுங்க. ஓகேங்களா? ஒரு நாள் ஹெவியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் விடணும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆர்த்தோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 வயசு வரைக்கும் நாங்கள் லாங் ரன்னிங் ஓடிட்டே இருக்கலாம், எந்த ப்ராப்ளம் வராது. அதாவது நீ பெயின் ப்ளஸ் வந்து முட்டி தேய்மானம், ஓகேங்களா, ஆங்கிள் பெயின், ஸ்கேல் பெயின் இதெல்லாம் வராது. ஆனால் என்ன எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஓடுற விதத்தை மாற்றுறது. ஓகேங்களா? ஏதாவது எப்படின்னா தரையில் ஊன்றீங்களே பாதத்தை, ஹீலில் ஓடுறது, டோவில் ஓடுறது, இந்த மாதிரி செயல்களை மாற்றி மாற்றி ஓட சொல்ல ஆட்டோமேட்டிக்காக பெயின் அங்கே தான் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் ஓடும்போது ரோட்டில் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் ரோடை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். டைமிங் டெஸ்ட்டு மட்டும் ரோட்டை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் ரன்னிங் நல்லா ஓடுங்க. ஒரு நாளைக்கு 15 கிலோமீட்டர் ஒரே வேலை இல்லாமல், ஒரே ஷிஃப்ட் இல்லாமல் மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் இதெல்லாம் சேர்த்து 15 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணுங்கள். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 கிலோமீட்டர் மட்டும் ஓடுங்க, ரெஸ்ட் விடுங்க. மசில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லூஸ் ஆகணும். ஓகேங்களா? மசில்ஸ்லாம் டைட்டாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி ஸ்விம்மிங் பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு வாட்டி ஸ்விம்மிங் பண்ணுங்க. கண்டிப்பாக மசில்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரீ ஆகிடும். ஓகேங்களா? அதனால் எஸ் அகாடமிக் ஸ்டூடெண்ட்டுக்கு வாரத்துக்கு வாட்டி நாங்கள் ஸ்விம்மிங் கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. 29 நிமிஷம் வந்தவங்க கூட இன்றைக்கி 23 6 நிமிஷம் குறைச்சிட்டாங்க. ஓகேங்களா?
டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஜிடிக்கு ஃபிசிக்கலுக்கு அட்மிஷன் வந்துட்டு தான் இருக்குது. அதனால் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 15 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ரெண்டாவது செகண்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ரொம்ப கம்மியாக பண்ணுங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஸ்விம்மிங் பண்ணுங்கள். ஓகேங்களா? மசில்ஸ்லாம் உங்களுக்கு லூஸ் ஆகும். ஓகேங்களா? அடுத்தபடி என்னென்னா நீங்கள் நல்லா ஃபுட்டு எடுத்துக்கங்க. ஃபுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை சாப்பிட்டாலும் சரி தான், எதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு நான் சொல்கிறத விட எதை சாப்பிட்டாலும் அதிகமாக சாப்பிடுங்க. ஓகேங்களா? அதிகமாக சாப்பிடுங்க. எப்போவுமே எனக்கு 2, 3, 4 இட்லிக்கு மேலே சாப்பிட முடியலன்னா கண்டிப்பாக நீங்கள் ஓடுறதுக்காக 8 இட்லியாக சாப்பிட்டு ஆகணும். ஓகேங்களா? உங்களால் முடிஞ்சால் நட்ஸு, ஓகே, நட்ஸ் எடுத்துங்க, பாதாம் பயிர் எடுத்துங்க, அதாவது ஊற வச்ச முளைக்கடலை, ஓகேங்களா, அந்த மூக்கடலை சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஊற வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் டிப்ஸு நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஃபார்முலா தான், எல்லாமே ஒரு ஃபார்முலா அப்படி தான் வந்து இயங்கும். அதனால் குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு அப்புறம் ஓடும்பொழுது தான் உங்களுக்கு அந்த ஓடுற ஸ்டைலே வரும். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி லாங் ரன்னிங் ஓடுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் வந்து ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி ஓடாதீங்க. நீங்கள் என்னால் ஸ்லோவாக தான் ஓட முடியும் அப்படின்னா தயவுசெய்து ஸ்லோவாக கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ நம்ம வீட்டில் ஒரு கேஸ் அடுப்பு இருக்குது. கேஸ் அடுப்பு மேலே ஒரு தவா வைக்கிறோம், தோசை ஊற்றுறோம். தோசை ஊற்றிட்டுக்கப்புறம் அந்த அடுப்பை வந்து வேகமாக எரியுது. ஓகேங்களா? மறுபடியும் நீங்கள் ஸ்லோ பண்ணிடுறீங்க, ஆஃப் பண்ணிடுறீங்க. மறுபடியும் வேகமாக எரியுது, மறுபடியும் ஆஃப் பண்ணிடுறீங்க, மறுபடியும் வேகமாக எரியுது, ஆஃப் பண்ணிடுறீங்க. தோசை அரை வேக்காடு ஆகிடும். தோசை வந்து வெந்து நமக்கு சாப்பிட தோசை கிடைக்காது. அதே போல் தாங்க, அதே போல் தான் வந்து ரன்னிங்கும் அதே போல் தான். நீங்கள் தோசை வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்சுட்டு வேகமாக எரிய வைக்கலாம்னாலும் ஸ்லோவாக ஒரு மெழுகுவர்த்தி எரியிற அளவுக்கு நம்ம இப்போ அந்த வெப்பத்தை வச்சா வரும். கண்டிப்பாக கொஞ்சம் லேட்டாக ஆகும், ஆனால் நமக்கான தோசை வந்து வெந்து கிடச்சிரும். ஓகேங்களா? அதே போல் தான் ஃபிசிக்கல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டச் விட்டு டச் விட்டு பண்ணவே கூடாது. ஓகேங்களா? ஒரு டெய்லி ஃபிசிக்கல் பண்ணுறீங்க, இன்றைக்கி மார்னிங் டே ஃபிசிக்கல் பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது 3 ரவுண்டு ஓடுறது, நடக்கிறது, மறுபடியும் ஒரு 4 ரவுண்டு ஓடுறது, இது பண்ணலாம். யார் பண்ணலாம்னா பேசிக் இது வரைக்கும் நான் ஓடுனதே இல்லைன்னா அவங்களுக்கு அது சூட்டபிள். ஆனால் இதுவே இருந்தேன்னா அது நடைமுறைக்கு படுத்த முடியாது. அதனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, லாங் ரன்னிங் ஓடுங்க, லாங் ஸ்டெப் போட்டு ஓடுங்க, கண்டினியூவாக ஓடுங்க. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 12 ரவுண்ட்னா 12 ரவுண்டு வேகமாக ஓட முடியலனாலும் ஸ்லோவாக லாங் ஸ்டெப் போட்டு கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஸ்ட்ரென்த்தனிங் எக்ஸசைஸ் ஒரு 45 மினிட்ஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்கள் நிற்கக்கூடாது, நடக்கக்கூடாது, ஆனால் உங்களுக்கு பிரித்திங் வாங்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? மூச்சு வாங்கிட்டே இருக்கணும். மூச்சு வாங்க வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு 45 மினிட்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருந்தால் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் ரோட்டில் அந்த 5 கிலோமீட்டர் ரன்னிங் ஓட சொல்ல ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து எஸ் அகாடமியுடைய தாரக மந்திரமே முடியாத பட்சத்தில் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் தான் பயிற்சி. நான் என்னால் 4 கிலோமீட்டர் தான் ஓட முடியுது, அதுக்கப்புறம் ஓட முடியலன்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓடவே ஆரம்பிக்கணும். அதுதான் பயிற்சி இல்லையா? அதனால் எஸ் அகாடமியில் பிரத்யேகமான பயிற்சி போயிடுது. நான் அடுத்தது மெடிக்கலுக்கு வரேன். மெடிக்கல் வந்து என்னென்னா, நிறைய பேருக்கு இப்போ ஆரம்ப காலத்திலே நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அது எல்லாமே சரி பண்ணலாம். உங்களுக்கு மூலம் பைல்ஸ் இருந்தால் இப்போயே கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா தயவுசெய்து ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். நிறைய லேசர் ஆப்ரேஷன்லாம் வந்துடுச்சு, நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிகிச்சையெல்லாம் வந்துருச்சு. ஓகேங்களா? நீங்கள் அதேமாதிரி வந்து விரைவாதம், ஓகேங்களா? விரைவாதம் நல்லா பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் ஃபுட் இருக்கா பாருங்கள். ஃப்ளாட் ஃபுட்டுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தால் போதும். டெய்லி வந்து ஒரு 3 ஹவர் நம்ம எக்ஸசைஸ் பண்ணியிருந்தாவே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ளாட் ஃபுட்டை நம்ம பண்ண முடியும் சார். அது நிறைய பேருக்கு வெரிகோசிஸ் இருக்கும். வெரிகோசிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குதிக்க குதிக்க சில பேருக்கு நார்மலாக இருக்க சொல்லி தெரியாது. ஜம்ப் பண்ணால் ஒரு 5 ஜம்ப் பண்ணால் அப்படின்னா பின்னாடி புடைக்க ஆரம்பிக்கும். அந்த வெரிகோசிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எக்கச்சக்கமான வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. ஓகேங்களா? வெரிகோசிஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நீ பெண்டு, ஓகேங்களா? நீ பெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 நாளில் நீ பெயின் பெண்டு இல்லாமல் பண்ணிடலாம். ஓகேங்களா? பழைய வீடியோ எஸ் அகாடமி வீடியோலாம் பழைய வீடியோ இருக்கும் பாருங்கள். நீ பெண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்யூஷன் சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன், அதையும் போய் பாருங்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டியும் ஒட்டக்கூடாது, ரெண்டு முட்டியும் ஒட்டக்கூடாது. அதே மாதிரி கேப் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் கட்டுறதோ இல்லை செங்கல் வச்சு கட்டுறதோ கேப்பில் பெயின் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அந்த நீ பெயினுக்கு இந்த நிமிஷத்துலேருந்து நீங்கள் பயிற்சி ஆரம்பிக்கலாம். ஓகே, நீ பெண்டாக இருந்தால். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த வெரிகோசிஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரிஜெக்ட் ஆகுது வெரிகோசிஸ் தான். கவனமாக இருங்க, வெரிகோசிஸ் கவனமாக இருங்க. நிறைய ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. ஓகேங்களா? ஆப்ரேஷனும் பண்ணுறாங்க, இல்லை இன்ஜெக்ஷனும் போட்டு அதுக்கு சரி பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது வெரிகோசஸில். அதனால் அதை பார்த்துக்குங்க. அப்புறம் விரைவாதம் அந்த மூலம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? அதுக்கு மேலே வந்தீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் பெண்ட் இருக்கும். அது நிறைய பேர் கை பெண்டாக இருக்கும். கை பெண்டாக இருக்கிறது ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது, எக்ஸசைஸ் இருக்குது. ஆனால் 4 மந்த் 5 மந்த் ஆகும். ஓகேங்களா? நீங்கள் அந்த எக்ஸசைஸை முறைப்படி பண்ணீங்க அப்படின்னா கை பெண்டே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து நீட்டாகிடும். ஓகேங்களா? அந்த கை பெண்டுக்கும் எக்ஸசைஸ் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான் சொல்ல போகிறது முக்கியமானது என்ன, ஐ. ஓகேங்களா? ஐயில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது என்னென்னா கண்டிப்பாக 6.6 இருக்கணும். ஓகேங்களா? 6.9 இருந்தால் கூட நீங்கள் ரிஜெக்ட் தான். அப்போ 6.6 இருக்கணும் அப்படின்னா தயவுசெய்து பிஃபோராகவே போய் செக் பண்ணுங்கள். ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா ப்ரைவேட்லாம் டார்க்காக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும், நமக்கு சொல்லிவிடுவோம். ப்ரைவேட்டாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் அந்த மங்கலாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேவா? நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் ஐ ஃபிட்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபிட்டு தான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஓகேங்களா, நீங்கள் தூர பார்வை கிட்ட பார்வை, ஓகேங்களா, இதுக்கான சொல்யூஷன் 100% இருக்குது. ஓகேங்களா? சார் எனக்கு தூர பார்வை மங்கலாக தெரியுது சார், எனக்கு கிட்ட பார்வை தெரியல சார்னா இதுக்கு லேசர் ஆப்ரேஷன் இருக்குது, பிஃபோராகவே பண்ணிவிடுங்க. ஓகேவா? இதை நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோராக ஆப்ரேஷன் பண்ணிங்க. எத்தனையோ பேர் லேசர் ஆப்ரேஷன் பண்ணி இன்றைக்கி வேலைக்கு போயிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறக்குருடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கலர் பேண்ட் சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக, கொஞ்சம் அது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டம். தூர பார்வை கிட்ட பார்வை இருந்தால் கண்டிப்பாக கண் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிகிச்சை பெற்று குணமாக்கிடலாம். ஓகேங்களா? இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா கண்ணு தான் ரொம்ப டஃப்பு, ஐ தான் ரொம்ப டஃப்பு. அதனால் அந்த ஐ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணிக்கங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ரிட்டன் எக்ஸாம் மழை போல் இருந்த எக்ஸாமை பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் கஷ்டப்பட்டு ஓடி எல்லாம் பண்ணி மெடிக்கல் நம்ம கோட்டை விட்டு வந்துடக்கூடாது. ஓகேங்களா? ஒரு வேலை வாங்குறது இன்றைக்கி காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது தம்பி. ஓகேங்களா? உங்களுக்காக தான் பேசுகிறேன். முடிச்சு முடிக்க பேசுகிற காரணம் என்னென்னா நீங்கள் வந்து சரியான வழியில் போங்க. ஓகேங்களா? ஃபிசிக்கல் பாஸ் பண்ணுங்க, மெடிக்கல் போங்க, வேலைக்கு போங்க, உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக நான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்டாக இருக்கக்கூடாது. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தசை வந்து பார்த்திங்கன்னா பெண்டாக வளைஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து அந்த தண்டு, மூக்கு தண்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெண்டாக இருக்கும், அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து காதில் கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து ஓட்டை இருக்கும். ஓகேங்களா? ஜவ்வில் ஓட்டை இருக்கும். அந்த ஜவ்வில் ஓட்டை இல்லாமல் இருக்கா இல்லையான்னு ENT டாக்டரை போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஃபிங்கர்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஃபிங்கர்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. சொத்தப்பல் இருந்தால் அடைச்சிக்கங்க. சொத்தப்பல் இருந்தால் அடைச்சிங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது ஆரம்ப காலத்துலேருந்தே நீங்கள் மெடிக்கலுக்கு ரெடி ஆகுங்கன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? எஸ் அகாடமியில் கடந்த தேர்வில் கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டு நடத்தணும். தமிழ்நாட்டில் எந்த இன்ஸ்டியூட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கலுக்குன்னு ஒரு டெஸ்ட் நடத்தவே இல்லை. எஸ் அகாடமியில் தான் மெடிக்கலுக்குன்னு ஒரு டெஸ்ட் நடத்தி அவங்க நிறைய மாணவர்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இன்றைக்கி CRPF, BSF, CSF இருக்கிற எல்லா மாணவர்களுக்கும் எஸ் அகாடமி வந்து ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஏன்னா நிறைய விஷயம் நாங்கள் சொல்லிட்டோம் அவங்ககிட்ட பிஃபோராகவே. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் பார்த்துக்குங்க, சரி பண்ணிக்கங்க அப்படின்னு. எங்ககிட்ட வந்த போன டெஸ்ட் அட்டன் பண்ண பிறகு போய் சிகிச்சை எடுத்து இன்றைக்கி வேலைக்கு போன மாணவர்கள் பல நூறு பேர் இருக்காங்க. அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபிசிக்கல் கண்டிப்பாக எஸ் அகாடமியில் வந்து ஃபிசிக்கல் முடிஞ்சதுக்கப்புறம் மெடிக்கல் டெஸ்ட்டும் நடத்துவோம். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஆரம்ப காலத்தில் இன்னிலேருந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எல்லாம் மாற்றிடலாம். ஃப்ளாட் ஃபுட்டாக தான் சரி தான், நீ பெயினாக தான் சரி தான், விரைவாதம், ஃபைல்ஸு, நம்ம ஹை ப்ராப்ளம். ஓகேங்களா? எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் மெடிக்கலை பற்றி தெளிவான ஒரு என்ன சொல்கிறது உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து நிற்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊரான் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தான் பிள்ளை தானாக வளரும் சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். கண்டிப்பாக வருகின்ற 2024 இந்த SSGD clear பண்ணி அக்டோபர் நவம்பரில் நீங்கள் வந்து பயிற்சிக்கு போக என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களுமா. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா. Thank you so much.